தற்போதைய அண்மை செய்தி, அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கு விவகாரத்தில் எஃப்ஐஆர் கசிந்த விவகாரம் குறித்து தற்போது தமிழக அரசுக்கு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய அண்மை நிகழ்வை நாம் பார்த்து வருகிறோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கு விவகாரத்தில் எஃப்ஐஆர் கசிந்த விவகாரத்தில் தற்போது தமிழக அரசுக்கும் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் தற்போது தமிழக அரசுக்கு கேள்வியானது எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எஃப்ஐஆர் கசிந்த விவகாரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வழக்கின் தற்போதைய நிலை என்ன என்று தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் இக்கேள்வியானதை எழுப்பியுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் தமிழக அரசுக்கு நீதிமன்றம் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்வியினை பார்த்து வருகிறோம். எஃப்ஐஆர் கசிந்த இந்த விவகாரத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்கினுடைய தற்போதைய நிலை என்ன என்று தமிழக அரசுக்கு தற்போது நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஆண்டன். வணக்கம் ஆண்டன், தமிழக அரசுக்கு தற்போது நீதிமன்றம் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்வி என்ன விரிவாக பதிவிடலாம்.
வணக்கம் சூர்யா. அதான் அந்த சென்னை அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல வந்து அந்த மாணவி ஒருவர் பாலியல் துன்புறுத்தலுக்கு செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக வந்து அதிர்வுகளை ஏற்படுத்தியது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. ஸோ இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் வந்து தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் பல்வேறு உண்மைகளை மூடி மறைக்க முயற்சி செய்வதாக குற்றச்சாட்டு எழுந்திருந்த சூழ்நிலையில்தான் இது தொடர்பாக ப பல்வேறு இடங்களிலும் போராட்டம் நடைபெற்றது. டெல்லியில் கூட போராட்டம் நடைபெற்றது இந்த விவகாரத்தில். ஸோ அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் எஃப்ஐஆர் விவரங்கள் கசிந்ததும் வழக்கு குறித்த முக்கிய தகவல்களை காவல்துறை ஆணையர் வந்து செய்தியாளர்களை சந்தித்து பகிர்ந்து கொண்டதும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. ஸோ இந்த வழக்கினை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் வந்து காவல்துறை ஆணையருக்கு எதிராக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கலாம் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. காவல்துறை அதிகாரிகள் காவல்துறை அதிகாரிகளுடைய தரப்பில் பல குறைபாடுகள் இருந்ததாக சென்னை உயர்நீதிமன்றம் கூறியிருந்தது. சம்பவம் நடந்த இரண்டு நாட்களுக்குள் காவல் ஆணையர் பத்திரிகையாளர்களை சந்தித்து முக்கிய உண்மைகளை பொதுவெளியில் வெளிப்படுத்தி வெளிப்படுத்தியது மிகவும் தேவையற்றது என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் கூறியிருந்தது. அது மட்டுமல்லாமல் இது தொடர்பாக ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவுக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. அது மட்டுமல்லாமல் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இழப்பீடு வழங்கவும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. ஸோ இந்த சூழ்நிலையில் தான் காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிராகவும் காவல்துறை ஆணையருக்கு எதிராகவும் சென்னை உயர்நீதிமன்றம் கூறிய கருத்துக்களுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு சார்பில் மனு வந்து தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஸோ இந்த சூழ்நிலையில் தான் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று சற்று முன்னர் தற்பொழுது உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கானது விசாரணை நடைபெற்ற பொழுதுதான் உச்சநீதிமன்றம் பல்வேறு கேள்விகளை தமிழக அரசுக்கு எழுப்பியது. இந்த மாணவி பாதிக்கப்பட்ட மாணவனுடைய விவரம் எவ்வாறு வெளியானது, அந்த மாணவனுடைய விவரம் தற்பொழுதும் பொதுவெளியில் இருக்கின்றதா, சமூக வலைதளங்களில் இருக்கின்றதா என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினார்கள். மேலும் யார் இதனை பரப்பினார்கள் என்பதை கண்டுபிடிக்க என்ன நடவடிக்கை என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்றும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பினார்கள்.
அது மட்டுமல்லாமல் எஃப்ஐஆர் விவரங்கள் வெளியே கசிந்தது தொடர்பாகவும் ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதனுடைய தற்போதைய நிலை என்ன என்றும் உச்சநீதிமன்றம் அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியது. ஸோ இது போன்ற ஒரு சூழ்நிலையில் இந்த வழக்கு தற்பொழுது உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் வைக்கப்பட்டிருக்கின்றது. அது போன்ற ஒரு சூழ்நிலையில் இங்கே உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த விசா இந்த விசாரணையானது அங்கே சிறப்பு புலனாய்வு குழு மேற்கொண்டு வரும் விசாரணைக்கு ஒரு தடையாக இருக்காது என்பதை உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தி இருக்கின்றது. ஸோ அதன் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த பிறப்பித்த உத்தரவுகள் அப்படியே இருக்கின்றது. அந்த காவல்துறை ஆணையருக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றம் கூறிய சில கருத்துக்கள் மட்டும் தற்பொழுது தடை விதிக்க கோரிதான் வழக்கு தொடரப்பட்டிருந்த அடிப்படையில் அதுக்கு தடை விதிக்கப்பட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கின்றது. மற்றபடி சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த அந்த இழப்பீடு வழங்க வேண்டும் என்று பிறப்பிட்ட பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு எதிர்த்து அதனை எதிர்த்து மனு தாக்கல் செய்யப்படவில்லை. ஸோ அது போன்ற ஒரு சூழ்நிலையில் அந்த அந்த உத்தரவுகள் அப்படியே இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்த வழக்கானது தற்பொழுது உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கின்றது. ஆனால் இங்கு நிலுவையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த அங்கு சிறப்பு புலனாய்வு குழு மேற்கொள்ளக்கூடிய விசாரணைக்கு இது தடையாக இருக்காது என்பதை உச்சநீதிமன்றம் தற்பொழுது உறுதி செய்து வழக்கினை ஒத்திவைத்திருக்கின்றது. சூர்யா.
அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் தற்போது உச்சநீதிமன்றத்தினுடைய கேள்வி குறித்து டெல்லியிலிருந்து இருந்தமைக்கு நன்றி ஆண்டன்.